PSR Moral Stories.
Seethapuram செழிப்பான பசுமையான ஒரு கிராமம். அந்த கிராமத்தோட எல்லைப்புறத்துல ராமுவோட வயலும் சோமுவோட வயலும் பக்கத்து பக்கத்துல இருந்துச்சு. ராமு தன்னோட நிலத்தை தாய் மாதிரி பாத்துக்கிட்டான். தினமும் காலையிலேயே சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே தோள்ல ஏர்கலப்பைய வச்சுக்கிட்டு வயலுக்கு போயிடுவான். ஆனா சோமுவோட நிலைமை அப்படியே வேற இருந்துச்சு. சூரியன் உச்சிக்கு வந்தாலும் மர நிழல்லையோ இல்ல வீட்டு திண்ணையிலயோ உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்கள பார்த்து ஏதாவது ஏளனமா பேசுறது தான் அவனோட வழக்கம். அப்படி ஒரு அலட்சியம் அவனுக்கு. ஒரு நாள் காலையில ராமு தன்னோட வயல்ல வேர்வை சிந்த காளை மாட்டுங்களெல்லாம் விரட்டி உழுதுகிட்டு இருந்தான். அந்த உழைப்புல அவனோட முகத்துல ஒரு திருப்தி தெரிஞ்சுது. ஆனா சோமுவோ பக்கத்துல இருந்த ஒரு வரப்புல உட்கார்ந்துகிட்டு கொட்டாவி விட்டுட்டு இருந்தான்.
டே ராமு, எத்தனை நாளைக்கு தாண்டா இந்த களிமண்ணு கூட மல்லு கட்டிக்கிட்டு இருப்ப? எவ்வளவுதான் நம்ம உழைச்சாலும் கஞ்சிக்கு தான் சரியா போகுது. உன் முகத்தை பார்த்தாலே பாவமா இருக்குடா.
ராமு காளைகளை நிறுத்திட்டு அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே,
கஷ்டப்படாம இருந்தா பூமி தாய் நமக்கு எப்படி சோறு போடுவா சோமு? அந்த தாயோட வயிறு குளுந்தாதான் நம்ம வயிறும் நிறைஞ்சிருக்கும். தேவையில்லாத வீண் பேச்சு பேசிட்டு இருக்காம நீயும் எந்திரிச்சு வேலைய பாரு. விதை விதைக்கிறதுக்கான நேரம். போடா போ, என் ராசிக்கு பெரிய புதையல் பானை ஏதோ கிடைக்க போகுது. அது வரைக்கும் இந்த கடுமையான வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது. ஒரு நாள்ல ஒரு நாள் என்னோட அதிர்ஷ்டம் பலிக்க தான் போகுது. நீ பார்த்துட்டே இரு.
ராமு பெருமூச்சு விட்டுட்டு
உன் இஷ்டம்டா சோமு.
அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வேலைக்கு திரும்ப போயிட்டான். ராமு தன்னோட முழு மனசோட உழுதுட்டு இருக்கும்போது திடீர்னு ஏர்முனையில டங்குன்னு ஏதோ ஒரு பெரிய சத்தத்தோட ஏதோ ஒண்ணு தட்டுப்பட்டுச்சு. காளைகளும் மிரண்டு நின்றுச்சு. ராமு ஆச்சரியமடைஞ்சு ஏற ஒரு ஓரமா வச்சுட்டு அந்த இடத்துல இருக்கிற மண்ணை தோண்டி பார்க்க ஆரம்பிச்சான். கொஞ்சம் ஆழம் போனதுக்கு அப்புறம் ஒரு பழைய காலத்து செப்பு பானை ஒண்ணு வெளியில வந்துச்சு. அதோட மூடி ரொம்ப பலமாவும் கெட்டியாவும் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மூடிய திறந்து உள்ள பார்த்த அவனோட கண்கள் அப்படியே கூச ஆரம்பிச்சிருச்சு. அந்த பானை முழுக்க பளபளக்கிற தங்க நாணயங்கள் இருந்துச்சு. ராமுவோட நெஞ்சு படபடன்னு அடிச்சுது. அவனுக்கு சந்தோஷத்தை விட பயம்தான் அதிகமா இருந்துச்சு. சுத்தி முத்தி பார்த்தான். தூரத்துல சோமுவை தவிர வேற யாரும் இல்ல. உடனே அவன் தன்னோட துண்டால அந்த பானையை இறுக்கமா கட்டி யாருக்கும் சந்தேகம் வராதபடி காளைங்களையும் வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்துட்டான். யாருக்கும் எந்த சந்தேகமும் வந்துடக்கூடாதுங்கிறதுல அவன் ரொம்ப தெளிவா இருந்தான். ராமு அவசரமா வீட்டுக்கு வந்து வேக வேகமா கதவை சாத்தவும் அவனோட பதற்றத்தை பார்த்து சமையலறையில இருந்த லக்ஷ்மி வெளியில வந்தா. என்னங்க இவ்ளோ சீக்கிரமாவே வந்துட்டீங்க? ஏன் உங்க முகம்லாம் இப்படி வெளிரி போயிருக்கு? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? காளமாட்டுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா? குரலே எழும்பாம நடுங்குற கைகளோட அந்த பானையை எடுத்து காட்டினான்.
பாரு லக்ஷ்மி, நம்மளோட வயல்ல
பானையில உள்ள தங்க நாணயங்களை பார்த்ததும் லக்ஷ்மி ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் வாயில கை வச்சு நின்னுட்டா. கொஞ்சம் சுதாரிச்சதுக்கு அப்புறம், அம்மாடியோ, இவ்ளோ தங்க நாணயங்களா? இது கனவா இல்ல நிஜமா? இதெல்லாம் நமக்கு எங்கிருந்து கிடைச்சதுங்க? ராமு நடந்ததெல்லாம் சொல்லி,
அந்த தெய்வமே நம்ம கஷ்டத்தை பார்த்து இதை கொடுத்துச்சோ என்னவோ. ஆனா லக்ஷ்மி, இது நம்மளோட சொத்து இல்லையே, நம்ம வேர்வையால சம்பாதிச்சது இல்லையே. என் மனசு என்னவோ கெட்டது ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லுது. இதை எங்கேயாவது புதைச்சிடலாமா?
லக்ஷ்மி கணவரோட கைகளை புடிச்சுக்கிட்டு, அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. அந்த பூமாதேவி நம்ம மேல கருணை காட்டியிருக்கா. நீங்க அந்த தாயை நம்பி விவசாயம் பண்ணீங்க. அதனால அந்த தாயே உங்களுக்கு இந்த காணிக்கையே கொடுத்திருக்கா. இத தவறா பயன்படுத்த வேண்டாம். அதே போல பயந்து தூக்கி எறியவும் வேண்டாம். நமக்கு இருக்கிற கடன்கள் எல்லாத்தையும் நம்ம அடைச்சிடலாம். நம்ம பிள்ளைங்களோட படிப்புக்கு வச்சுக்கலாம். இன்னும் நல்ல காளை மாடுங்க ஒரு ஜோடி வாங்கி இன்னும் சிறப்பா நம்ம விவசாயம் பண்ணலாம். அவ்வளவுதானங்க. இது கிடைச்சிருச்சுன்னு ரொம்பவும் ஆடம்பரத்துல ஆடக்கூடாது. இந்த விஷயத்தை யாருக்கும் நம்ம சொல்லவும் கூடாது. மனைவியோட புத்திசாலித்தனத்தை பார்த்து மெச்சிக்கிட்டே
நீ சொல்றது 100க்கு 100 உண்மை லக்ஷ்மி. நம்மளோட நல்ல குணத்தையும் நம்மளோட உழைப்பையும் ஒரு நாள் நம்ம விடக்கூடாது.
நினைச்ச காரியத்தை உடனே செயல்படுத்த நினைச்ச ராமு அடுத்த நாளே ரங்கையா செட்டி வீட்டுக்கு போனான். அவனை பார்த்து ரொம்ப கேலியா அந்த செட்டியார்,
ஆ, என்னடா ராமு, வாங்கின வட்டியை கட்டலான்னு வந்தியா, இல்ல இன்னும் கொஞ்சம் கடன் கேட்கலான்னு என்கிட்ட வந்தியா?
ராமு பணிவோட சில நாணயங்களை அவர் முன்னாடி வச்சு, செட்டியாரையா, நான் உங்ககிட்ட வாங்கின கடனும் வட்டியும் மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னு கணக்கு பார்த்து சொல்லுங்க.
இதோ அந்த மொத்த தொகையையும் ஒரேடியா நான் தீர்த்துடுறேன்.
ராமு கொண்டு வந்த தங்க நாணயங்களை பார்த்து செட்டியார் கண்களை அகல விரிச்சு,
டேய், உன்கிட்ட இவ்ளோ தங்க நாணயங்கள் எப்படிடா? எங்கேயாவது போய் திருடிட்டு வந்துட்டியா என்ன?
ராமுவும் அதுக்கு அமைதியா,
அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு செட்டியாரையா? என்னோட கடனை நான் திருப்பி கொடுக்கறேன். நீங்க கணக்கு பார்த்து என்னோட பத்திரத்தை கொடுங்க.
செட்டியாரும் வாய மூடிக்கிட்டு பத்திரத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமா அவன் சந்தைக்கு போய் நல்ல பலமா ஆரோக்கியமா இருக்கிற ஒரு ஜோடி காளை மாடுங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தான். தன்னோட பழைய குடிசைய பழுது பார்த்து சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டான். இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருந்த சோமுவோட கண்கள்ல பொறாம தெரிஞ்சுது. சோமு ஒரு நாள் ராமுவ நிறுத்தி சந்தேகமா,
ஏண்டா ராமு, உன்கிட்ட ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருக்கே. செட்டியாரோட கடனெல்லாம் அடைச்சிட்டியா? புதுசா காளமாடு வாங்கியிருக்கியா? ராத்திரியோட ராத்திரியா உனக்கு ஏதாவது புதையல் கிடைச்சிருக்கா என்ன? ஏதோ ஒண்ணு உன்கிட்ட சரியில்லையே. என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிற, அது சரியில்லை பாத்துக்கோ.
ராமு கொஞ்சம் தயங்கிக்கிட்டே அவன்கிட்ட,
அது வந்து உன்கிட்ட சொல்றதுல என்னடா சோமு, அன்னைக்கு வயல்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தங்க நாணய பானை கிடைச்சது.
இத கேட்டதும் சோமுவோட கண்கள் பெருசாச்சு, வயிறு பத்தி எரிஞ்சுது.
என்னது, உண்மையாவா? எங்க கிடைச்சது? சரியா சொல்லு, எந்த மரத்துக்கு கீழே, எந்த இடத்துல?
ராமுவும் ரொம்ப அப்பாவியா,
நம்ம வயலோட எல்லையில இருக்கிற அந்த ஆலமரத்துக்கிட்ட தாண்டா இந்த புதையல் கிடைச்சது. என்னோட ஏர்ல தட்டுப்பட்டுச்சு.
அந்த நிமிஷத்துல இருந்து சோமுவோட மூளை கெட்டுப்போச்சு. பேராசைங்கிற பெரிய பூதம் அவன மொத்தமா முழுங்கிருச்சு.
இந்த தரித்திரம் புடிச்சவன் வயல்லயே இது கிடைச்சிருக்கும் போது என்னோட வயல்ல கண்டிப்பா ஒரு நிதி சுரங்கமே இருக்கும். கண்டிப்பா அதை நான் தேடி எடுக்க போறேன். இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் நான் பெரிய பணக்காரனாக போறேன்.
அப்படி பகல் கனவு காண ஆரம்பிச்சான். அன்னையில இருந்து வீட்டு வேலை, வயல் வேலை எல்லாத்தையும் மறந்துட்டான். ஒரு மண்வெட்டியும் ஒரு கடப்பாரையும் எடுத்துக்கிட்டு அவனோட வயல் முழுக்க ஒரு இடம் விடாம தோண்ட ஆரம்பிச்சான். சோமுவோட வயலுக்கு சாப்பாடு கொண்டு வந்த அவனோட மனைவி கங்கம்மா இந்த மாதிரி அழ ஆரம்பிச்சா. என்னங்க என்னங்க பைத்தியக்கார வேலை இது? நீங்களே நம்மளோட நிலத்தை இப்படி அழிச்சு நாசம் பண்றீங்க. பக்கத்துல ராமு அண்ணாவோட வயலை பாருங்க, பயிர்கள்லாம் எவ்ளோ அழகா செழிச்சு வளர்ந்துருக்குன்னு பாருங்க. ஆனா நம்ம வயலை நீங்களே இப்படி கெடுக்கறீங்க. சோமு ரொம்ப கோவமா கங்கம்மாவை பார்த்து,
ஏய் அடச்சி, வாய மூடிட்டு அந்த பக்கமா போடி. அந்த ராமுவோட நிலத்தை பாத்தியா? அவனுக்கு கிடைச்சதை விட நம்ம நிலத்துல 10 மடங்கு அதிகமா எனக்கு கிடைக்க போகுது. அன்னைக்கு நீங்க எல்லாரும் என் கால்ல வந்து விழுவீங்க. போ இங்க இருந்து.
நாட்கள் கடந்துச்சு. சோமு தன்னோட 2.5 ஏக்கர் நிலத்துல ஒரு அங்குலம் விடாம எல்லாத்துலயும் குழிகள் தோண்டிட்டான். அவனோட உடல் மெலிஞ்சு கண்கள்லாம் குழி விழுந்து பார்க்க ஒரு பைத்தியக்கார மாதிரி ஆயிட்டான். ஊர் மக்கள் அவனை பார்த்து கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல வானம் மேகங்களால நிரம்பி இருந்துச்சு. கருமேகங்கள் சூழ்ந்து இடிமின்னலோட பெரிய மழை ஆரம்பிச்சுது. ராமுவோட வயல் அந்த மழை நீரால பசுமையாவும் பலமாவும் வளர்ந்துட்டு இருக்க, சோமுவோட வயல்ல அவன் தோண்டி வச்ச குழிகள் எல்லாம் ரொம்பி ஒரு பெரிய சேற்று கடல் மாதிரி அது மாறிடுச்சு. வயல்ல இருந்த வளமான மண் எல்லாத்தையுமே அந்த மழை தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சு. மொத்தமும் நாசமாயிடுச்சு. மழை நின்னதுக்கு அப்புறமா தன்னோட வயல் நாசமா போனதை பார்த்த சோமுவோட மனசு வெடிச்சுது. ஆசைகள் எல்லாமே வீணா போயிடுச்சு. கந்தலான உடைகளோட சேறு படிந்த உடம்போட பைத்தியக்காரத்தனமா பார்வை பார்த்துக்கிட்டே ஊர்ல பொது மேடையில தலைய பிடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தான். ஊர் மக்கள் எல்லாரும் அவனை சுத்தி நின்னு பரிதாபமா பாத்துட்டு இருந்தாங்க. அப்ப அங்க ராமுவும் சிவையா தாத்தாவும் வந்தாங்க. சோமுவோட பரிதாபமான நிலைய பார்த்துட்டு மத்த எல்லாருக்கும் ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கணுங்கிற மாதிரி சிவையா தாத்தா எல்லாருக்கும் முன்னாடி பேச ஆரம்பிச்சாரு.
<clears throat> Somu, எந்திரி. நடந்ததுக்கு இப்ப அழுது பிரயோஜனமே இல்ல. எல்லாரும் கேளுங்க. இங்க 2 விவசாயிகள் இருக்காங்க. ஒருத்தனுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சது. ஆனா அவன் தன்னோட உழைப்ப நம்புனான். கிடைச்சத பார்த்து கர்வப்படாம தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு மறுபடியும் தன்னோட வேலைய பார்த்துக்கிட்டு இருந்தான். அதனால அவனோட வயல் இப்ப பசுமையா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய புதையல் கிடைச்சும் கூட தன்னோட கடினமான உழைப்ப ஒரு நாளும் அவன் விடல.
மக்கள் எல்லாரும் ஆமாங்கிற மாதிரி தலையசைச்சாங்க. சிவையா தாத்தா இப்போ சோமுவை காட்டி,
இங்க ரெண்டாவது ஆள் இருக்கான். பக்கத்துல இருக்கிறவனோட அதிர்ஷ்டத்தை பார்த்து பொறாமப்பட்டான். கஷ்டப்படாமலேயே பெரியவன் ஆகணும் அப்படின்னு கனவு கண்டான். பேராசையில சிக்கி கையில இருந்தத அவனோட கையினாலேயே நாசமாக்கிக்கிட்டான். அதனால அவனோட வயலும் அவனோட வாழ்க்கையும் அந்த சேற்றுக்குழி மாதிரி வீணாயிடுச்சு.
சோமு விம்மி விம்மி அழுதுட்டு இருந்தான்.
உண்மைதான் தாத்தா, நீங்க சொல்றது உண்மைதான். என்னோட கண்கள் பேராசையால மூடிருச்சு. ராமுவோட நல்ல குணத்தை நான் புரிஞ்சுக்கவே இல்ல, உணரவே இல்ல. என்னோட வாழ்க்கைய நானே என் கையினாலேயே நாசமாக்கிக்கிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
ராமு சோமு பக்கத்துல போய் அவன் தோள புடிச்சு அவனை எழுப்பி,
ஐயோ சோமு, வருத்தப்படாத. நடந்ததுக்கு நானும் ஒரு காரணம்தான். நான் உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியே இருக்க கூடாது. பரவாயில்ல, இப்பவும் ஒண்ணு கெட்டு போல. இந்த வருஷம் என்னோட அறுவடையில இருந்து உனக்கு பாதி பங்கு தரேன். நீயும் கங்கம்மாவும் பட்னி கிடக்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். அடுத்த வருஷத்துல இருந்து நாசமான உன்னோட வயலை ரெண்டு பேருமே சேர்ந்து சரி செய்வோம். ரெண்டு பேரும் சேர்ந்து விவசாயம் பண்ணலாம். என்ன இருந்தாலும் நீ என்னோட நண்பன். நீ கஷ்டப்படுறத என்னால பாத்துட்டு இருக்க முடியாது.
சோமு ரொம்ப நெகிழ்ச்சியோட ராமுவோட கைய புடிச்சு,
ராமு, நீ மனுஷனே இல்லடா, நீ தெய்வம். உன் நல்ல மனசுக்கு முன்னாடி என்னோட பேராசை தோத்து போச்சுடா. என்ன மன்னிச்சிடு. இனிமே உன் கூடவே இருப்பேன். உன்னோட சேர்ந்தே நானும் கஷ்டப்பட்டு உழைப்பேன். நான் மனசார உன்கிட்ட மன்னிப்பு கேக்குறேன்.
ராமுவோட பெருந்தன்மையையும் சோமுவோட மனமாற்றத்தையும் அங்க பார்த்த எல்லாருக்கும் கண்கள் கலங்கிடுச்சு. அந்த நாள்ல இருந்து சோமு தன்னோட சோம்பலையும் பேராசையும் விட்டுட்டு ராமு கூட சேர்ந்து கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சான். அவங்க ரெண்டு பேரோட நட்பும் அவங்க சேர்ந்து விளைவிச்ச அந்த பயிரும் அந்த ஊருக்கே ஒரு உதாரணமா திகழ்ந்துச்சு. எல்லாருக்கும் அவங்க ஒரு முன்மாதிரியா வாழ்ந்தாங்க. இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிட்ட நீதி என்னன்னா, கஷ்டமா உழைச்சு சம்பாதிச்சாதான் உண்மையான மகிழ்ச்சியும் திருப்தியும் நமக்கு கிடைக்கும். பேராசையும் பொறாமையும் நம்ம உயர்வை தடுக்கிறதோட இல்லாம நம்மளோட அழிவுக்கும் அதுவே வழிவகுத்து கொடுக்கும். ரங்காபுரம்னு ஒரு அழகான கிராமத்துல கங்கையான்னு ஒரு மீனவன் இருந்தான். அவன் இயல்பாவே ரொம்ப ரொம்ப நல்லவன். எல்லாருக்கும் உதவி பண்ற ரொம்ப இரக்க மனசுள்ளவன். அதோட ரொம்ப புத்திசாலியும் கூட. அவன் தினம் காலையில எந்திரிச்சு கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து அத ஊருக்குள்ள எடுத்துட்டு போய் வித்துட்டு இருந்தான். ஒரு நாள் பயங்கரமா அந்த ஊர்ல மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அன்னைக்கு மீன் பிடிக்க போறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த மழையும் விடாம பெஞ்சிட்டே இருந்ததுனால கொஞ்ச நாட்களா அவனால மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போகவே முடியல.
வீட்ல இருந்த அரிசி எல்லாம் தீரப்போகுது. இந்த மழையும் நின்ன பாடு இல்ல. ரொம்ப ஜாக்கிரதையா தான் வீட்ல இருக்கிற தானியங்களை உபயோகிக்கணும்.
இப்படி மனசுல நினைச்சிட்டு வீட்ல இருந்த தானியங்களை ரொம்ப சிக்கனமா செலவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுக்கிட்டு இந்த மழை எப்பதான் நிக்குமோன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தான். ஒரு நாள் மதியான நேரம் அவன் வீட்ல சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் வீட்டுக்கு எதிர்ல இருந்த மரத்தடியில ஒரு வயசான பாட்டி மழையில நடுங்கிக்கிட்டே நனைஞ்சுக்கிட்டே நின்னுட்டு இருந்தாங்க. கங்கையா உடனே மனசு கேக்காம பரிதவிச்சு போய் அங்க போனான்.
பாட்டி, யாரு நீ? இந்த மழையில எதுக்காக இங்க நின்னுட்டு இருக்க? உன்னோட சொந்தக்காரங்கெல்லாம் யாரு?
இப்படி தன் மனசுல இருந்த கேள்வி எல்லாத்தையும் கேட்டான். அத கேட்டதும் அந்த பாட்டியும் இவனுக்கு பதில் சொல்றதுக்காக ஆரம்பிச்சா. அது வந்துப்பா, என்ன என் பையன்தான் கூட்டிட்டு வந்தான். ஒரு இடத்துல நிக்க சொல்லிட்டு இங்கேயே நில்லு இப்ப வரேன்னு சொன்னான். அப்படி சொல்லிட்டு போய் 2 நாள் ஆச்சு, இன்னும் வரல. நான் நடந்து நடந்து இந்த ஊருக்கே வந்துட்டேன்.
இது எந்த ஊரு? நான் எங்க இருக்கேன்னு எனக்கு எதுவுமே புரியல. இந்த ஊருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உடம்பு ரொம்ப பலவீனமாயிடுச்சு. சுத்தமா நடக்க முடியலப்பா. அதனால தான் இங்க நிக்கிறேன். அப்படி ரொம்ப பரிதாபமா சொன்னாங்க.
ஐயோ, உங்க பையனோட விவரம் ஏதாவது தெரியுமா? நான் அவரை தேடி பாக்குறேன்.
எனக்கு சரியா சொல்ல தெரியலப்பா. இப்படி ரொம்ப அப்பாவியா சொன்னாங்க. இத கேட்டதும் கங்கையாக்கு என்ன பண்றதுன்னே எதுவும் புரியல. ஆனா அந்த பாட்டி மேல மட்டும் அவனுக்கு ரொம்ப ரொம்ப இரக்கமா இருந்துச்சு.
சரி பாட்டி, உன் பையன் வர வரைக்கும் வந்து என் குடிசையில இரு.
ஐயோ, உனக்கு எதுக்குப்பா தேவையில்லாத கஷ்டம்?
பரவால்ல, வா பாட்டி.
அப்படி அந்த பாட்டிய ஒத்துக்க வச்சு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்.
பாட்டி, நான் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன். இப்ப நீ சாப்பிடு.
அப்படின்னு பொய் சொல்லிட்டு அந்த பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்தான். அவன் மட்டும் பசியோட படுத்துக்கிட்டான். மழை பெஞ்சிட்டு இருந்த எல்லா நாட்கள்லயும் கங்கையா ஏதோ அரைக்குறையா சாப்பிட்டு இல்லைன்னா பட்னி கிடந்து அந்த பாட்டிக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தான். கொஞ்சம் கொஞ்சமா மழை விட ஆரம்பிச்சுது. மறுபடியும் கங்கையா மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போனான். தினமும் மீன்கள் புடிச்சிட்டு வந்து அத சந்தையில கொண்டு போய் வித்து அந்த பணத்துல பொருட்கள் வாங்கிட்டு வருவான். அந்த பாட்டியும் கங்கையாவும் அந்த குடிசையில சுகதுக்கங்களை பகிர்ந்துகிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அதே மாதிரி அவனுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் அந்த பாட்டியோட பையனை பத்தி விசாரிச்சுட்டே தான் இருந்தான். ஆனா எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. நாட்கள் இப்படியே கடந்து போச்சு. ஒரு நாள் கங்கையா மீன்களோட ஊருக்கு போனான். அங்க பெண்கள் எல்லாரும் கங்கையாவை சூழ்ந்து வந்து நின்னுட்டு ஒவ்வொருத்தரும் அவங்க வாய்க்கு வந்த மாதிரி திட்ட ஆரம்பிச்சாங்க. என்ன கங்கையா இது? உன்னை நம்பி நாங்க மீன் வாங்குனா இப்படி பண்ணிட்டியே.
என்னாச்சு?
உன்கிட்ட வாங்கின மீனெல்லாம் ரொம்ப கசப்பா இருக்கு. ஒரு துண்டு கூட எடுத்து வாயில வைக்க முடியல.
ஒன்னு ரெண்டு மீன் அந்த மாதிரி ஆறது உண்டுமா?
என்னது, ஒன்னு ரெண்டு மீன் அந்த மாதிரி இருக்குமா? எனக்கு வித்த மீன் கூட அப்படிதான் இருந்துச்சு. அப்படி இன்னொரு அம்மாவும் சொன்னாங்க. கங்கையாவுக்கு என்ன பண்றதுனே புரியல. அதுக்குள்ள மூணாவது அம்மா அங்க வந்து, எனக்கு வித்த மீனுங்க கூட இப்படிதான் கசப்பா இருந்துச்சு கங்கையா. ஒருவேளை செத்து போன மீனுங்களெல்லாம் எங்க கிட்ட வித்துட்டியா என்ன? உன்னை நான் ரொம்ப ரொம்ப நம்புனேன்பா. ஆனா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அப்படி அவசரப்பட்டு வார்த்தைய சொல்லிட்டாங்க. ரொம்ப நேர்மையா வியாபாரம் செய்யற கங்கையாக்கு இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப வேதனையாதான் இருந்துச்சு. ஆனா அந்த வலிய வெளியில காட்டிக்காம சின்னதா சிரிச்சுக்கிட்டே
அம்மா, எங்கேயோ ஏதோ தவறு நடந்திருக்குமா. அது என்னன்னு நான் பாக்குறேன்.
இப்படி சொன்னாரு. அடுத்த நாள் கங்கையா கடல்ல எப்பவும் போற திசைக்கு மாறா வேற திசைக்கு போய் அங்க போய் மீன் பிடிச்சான். அத புடிச்சிட்டு வந்து வித்தான். ஆனா அத சாப்பிட்டவங்க கூட மீனெல்லாம் கசப்பா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. சுத்து பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்களுக்கு வித்தா கூட அவங்க கூட கசப்பா இருக்குன்னு தான் சொன்னாங்க. இந்த விஷயம் மெல்ல மெல்ல இங்க அங்கன்னு எல்லாரும் பேசி மொத்த ஊருக்கும் இது பரவிடுச்சு. கங்கையா கிட்ட மீன் வாங்குறதுக்கு இப்ப யாருமே முன் வரல. மீன் கூடைய வச்சுட்டு கங்கையா நின்னான்னா 5 நிமிஷத்துல காலியாயிடும். இப்ப ஒருத்தர் கூட வாங்காத நிலைமைக்கு வந்துட்டான். மீன்கள் வித்து போகாதது கூட பரவாயில்ல, ஆனா கெட்டு போன மீன்களை விக்கிறவன் அப்படின்னு அவனுக்கு கிடைச்ச அந்த கெட்ட பேரு அவனை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டான். சாப்பாடு சாப்பிடாம, மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு போகாம குடிசையிலேயே உட்கார்ந்து ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டான். அந்த பாட்டி இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு கங்கையா கிட்ட வந்தா. ஏன்பா இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க? மீனெல்லாம் விக்கலன்னு ரொம்ப கவலைப்படுறியா?
இதுல என்னோட தப்பு எதுவும் இல்ல பாட்டி. ஆனா என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
சில சமயங்கள்ல அப்படிதான்ப்பா. கஷ்டங்கள் எப்படி வருது ஏன் வருதுன்னு யாருக்கும் தெரியாது. அதுக்காக இப்படி பேசாம உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படிப்பா?
வேற என்ன செய்யறது பாட்டி? என்கிட்ட யாரும் இப்ப மீன் வாங்க வரதே இல்ல.
உன்கிட்டதான் வாங்குறது இல்லையா, இல்ல யாருக்கிட்டயுமே வாங்குறது இல்லையா? உன் மீன் தான் கசப்பா இருக்கா, இல்லைன்னா எல்லார் மீனும் கசப்பா இருக்கா? அந்த விஷயத்த பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டியா? இப்படி கேட்கவும் அது வரைக்கும் அப்படி யோசிக்காத கங்கையாவுக்கு அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. உடனடியா சுத்தி இருந்த மத்த மீனவர்களையும் கிராம மக்களையும் போய் சந்திச்சு என்னன்னு விசாரிக்க ஆரம்பிச்சான்.
மீன் கசப்பா இருக்குதுன்னு சொல்லி யாருமே இப்பெல்லாம் வாங்குறது இல்லன்னா.
அப்படி அந்த கடற்கரைய சுத்தி இருக்கிற மீனவர்கள் எல்லாருமே சொன்னாங்க. உடனே கங்கையாவுக்கு சமுத்திரத்துல ஏதோ தப்பா நடக்குது அப்படின்னு புரிஞ்சிடுச்சு. உடனே கிராமத்துல கிராம அலுவலகத்துக்கு போனான். அங்க போய் அந்த அதிகாரிய போய் சந்திச்சு,
ஐயா வணக்கங்க ஐயா. சமுத்திரத்துல ஏதோ தப்பு நடக்குதுன்னு தோணுதுங்க ஐயா. அது என்னன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். என்னய்யா நீங்க பேசுறீங்க? சமுத்திரத்துல என்ன தப்பு நடக்க போகுது? கடல்ல பிடிக்கிற மீன்கள்லாம் இப்பெல்லாம் ரொம்ப கசப்பா இருக்கு.
இப்படி சொன்னதும் அவருக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வந்துருச்சு.
என்னய்யா, உங்க வீட்டு மீன் கசப்பா இருக்கிறதுக்கும் உங்க வீட்டு குழம்புல உப்பு கம்மியா இருக்கிறதுக்கும்லாம் நான் விசாரணை பண்ண முடியுமா? ஐயோ ஐயா ஐயா, அவ்வளோ லேஸ்ல இதை எடுத்துக்காதீங்க ஐயா. நான் சொல்றத முழுசா கேளுங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கங்கையா நடந்த எல்லா விஷயத்தையும் முதல்ல இருந்து சொன்னான். இது எல்லாத்தையும் கேட்ட அவரு,
இங்க பாரு, கடல் என்னோட கட்டுப்பாட்டுல கிடையாது. சரியான ஆதாரங்கள் இல்லாம இதெல்லாம் என்னால போய் விசாரிக்க முடியாது.
இப்படி முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு. கங்கையாவுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஆனா இதுக்கு கண்டிப்பா ஆதாரங்கள் தேவை அப்படிங்கறது மட்டும் புரிஞ்சுது.
நான் நம்புற இந்த கடல் மாதாவுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். கண்டுபிடிப்பேன், கண்டிப்பா கண்டுபிடிப்பேன். இதுக்கு பின்னால யார் இருக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்னு கண்டுபிடிச்சே தீருவேன்.
இப்படி நினைச்சிட்டு ராத்திரி முழுக்க கடற்கரையில காவல் காத்தான். அங்க வந்துட்டு போறவங்க எல்லாரையும் உன்னிப்பா கவனிச்சான். தனியா படகு எடுத்துட்டு கடலுக்குள்ள போய் கூட பாப்பான். இப்படியே நாட்கள் கடந்து போயிட்டே இருந்துச்சு. நடக்கிற எல்லா விஷயத்தையும் பாட்டிக்கிட்ட சொல்லுவான். அந்த பாட்டியும் ஆலோசனை சொல்லுவாங்க. ஒரு நாள் ராத்திரி கங்கையா கடற்கரையில இருந்தபோது நிறைய பேரு ஒரு மாட்டு வண்டியில கடற்கரைக்கு வந்தாங்க. இத தூரத்துல இருந்து கங்கையா பாத்துட்டு தான் இருந்தாரு. வந்தவங்க எல்லாரும் அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருந்தாங்க. உடனே கங்கையா நேரா அவங்க கிட்ட போனாரு.
டேய், யார்ரா நீங்களா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்படி கேட்டதும் அவங்க எல்லாரும் பயந்து போய் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க.
யாரு நீங்கன்னு கேட்டா ஏன் அமைதியா இருக்கீங்க? அது நாங்க பக்கத்து ஊருக்காரங்கங்க. நாங்க சும்மா இங்க வந்தோம். இந்த வண்டியில என்ன இருக்கு? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. நான் போய் கிராம அதிகாரியை கூப்பிட போறேன்.
இப்படி கங்கையா அங்கிருந்து புறப்பட ஆரம்பிச்சான். அதனால அங்கிருந்த எல்லாரும் கங்கையாவை வழிமறிச்சு நிறுத்துனாங்க. கங்கையா கோவத்தோட திரும்பி எதிர்த்து போராடுறதுக்குள்ள அந்த நபர்கள் எல்லாரும் சேர்ந்து கங்கையாவை கீழே தள்ளி தாக்க ஆரம்பிச்சாங்க. கங்கையா மயக்கமடைற போற நேரத்துல ஊர் அதிகாரி ஆட்களோட ஓடி வந்துட்டு இருந்தாரு. அவங்கள வந்து சூழ்ந்துகிட்டாங்க. அந்த நபர்கள் எல்லாம் ஓடாதபடி அவங்கள எல்லாத்தையும் புடிச்சு நிறுத்துனாங்க. மாட்டு வண்டியில கட்டப்பட்டிருந்த தார்பாய விலக்கி பார்த்தாங்க. அதுல நிறைய குப்பைங்களும் ரசாயனங்களும் இருந்துச்சு. ஊருக்கு வெளியில இருந்த உரத் தொழிற்சாலையில இருந்து கெட்டு போன ரசாயனங்களையும் மிச்சம் இருந்த குப்பைகளையும் கொண்டு வந்து கடல்ல கலக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரிய வந்துச்சு. இது எவ்வளோ பெரிய அநியாயம்னு எல்லாருக்கும் புரிஞ்சுது. அப்போ கங்கையாவை எழுப்பி அந்த அதிகாரி,
அறிவு இருக்கா? உன்னோட உயிரே போயிருக்கும் தெரியுமா? சமுத்திரத்தோட கண்ணீரை என்னால சகிக்க முடியாதுங்க. என்னோட உயிரே போனா கூட பரவாயில்ல, ஆனா கடல் எப்பவுமே பசுமையா இருக்கணும். சரி சரி, இதெல்லாம் நான் பாத்துக்கறேன். நீ முதல்ல அந்த வயசான பாட்டிய கூட்டிட்டு வீட்டுக்கு போ. பாட்டியா? யார சொல்றீங்க? உன் வீட்ல இருக்காங்களே ஒரு வயசான பாட்டி, அவங்கள தான் சொல்றேன். அவங்க தான் எங்களை இங்க கூட்டிட்டு வந்ததே. அதோ அங்க இருக்காங்க பாரு.
இப்படி சொல்லவும் தூரத்துல அந்த பாட்டி நின்னுட்டு இருக்கிறது தெரிஞ்சது. கங்கையா அடிபட்டதுனால நொண்டி நொண்டி அந்த பாட்டி கிட்டக்க போனான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுப்பா, நீ வராததால எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. கடற்கரையில தான் எப்படியும் இருப்பேன்னு யூகிச்சு அதிகாரி ஐயாவோட கால கைய புடிச்சு இங்க கூட்டிட்டு வந்தேன்பா. இப்படி சொல்லவும் கங்கையா சிரிச்சுக்கிட்டே அந்த பாட்டிய கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டான். அதுக்கு பிறகு கங்கையா சந்தோஷமா மீன் பிடிச்சு அதை வித்து அந்த பாட்டி கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். அதெல்லாம் சரி, அந்த பாட்டியோட பையன் அந்த பாட்டிய விட்டு பிரிஞ்சு போனானா, இல்லைனா அந்த பாட்டிய நிராகரிச்சுட்டு போனானா?